السلام عليكم ورحمة الله وبركاته. إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له. ونشهد أن لا إله إلا الله ونشهد أن محمدا عبده ورسوله. கண்ணியமிக்க சகோதர சகோதரிகளே, நான் இன்று பேச எடுத்துக்கொண்ட தலைப்பு முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் யார்? நம் இறைவனிடமிருந்து நம் அனைவருக்காகவும் சத்திய தூதர் முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஆவார். அவர்களை பற்றி நாம் கட்டாயம் அறிந்து கொள்ள வேண்டும். அல் குர்ஆன் 4வது அத்தியாயம் 170வது வசனம். அல்லாஹ் கூறுகிறான், மனிதர்களே, உங்களில் இறைவனால் முற்றிலும் உண்மையை கொண்டு அனுப்பப்பட்ட தூதர் நிச்சயமாக உங்களிடம் வந்திருக்கிறார். அல்லாஹ் கூறுகிறான், மனிதர்களே, உங்களிடம் உண்மையை பேசக்கூடிய சத்திய தூதர் ஒருவர் வந்திருக்கிறார். நம்மளுக்கு அனுப்பப்பட்ட தூதர் என்றால் இறுதி தூதர் முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஆவார்கள். முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒருபோதும் பொய் பேச மாட்டார்கள், யாரையும் மோசடி செய்ய மாட்டார்கள். ஒரு முறை முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அனைவரையும் அழைத்து தாவா பணி செய்யும் போது முதல் முதலில் மலை மீது நின்ற அனைவரையும் அழைத்தார்கள். அழைத்த பின் முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மக்களிடம் கேட்டார்கள், இந்த மலைக்கு பின்பு ஒரு கூட்டம் உங்களை தாக்குவதற்காக வருகிறார் என்று நான் கூறினால் நீங்கள் அதை நம்புவீர்களா என்று கேட்டதற்கு அந்த மக்கள் அனைவரும் சொன்னார்கள், ஆம் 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 என்று சொன்னார்கள். முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இவ்வாறு நாம் தெரிகிறது, முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பொய் பேச மாட்டார்கள் என்று. ஆகவே நீங்கள் அவரை நம்பிக்கை கொள்ளுங்கள், அது உங்களுக்கு மிகவும் நன்று. அவர்களை முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை நாம் நம்பிக்கை கொள்வதற்கு முக்கிய காரணம் அல்லாஹ்வின் தூதர் ஆவார். அதனால்தான் நாம் அவரை நம்பிக்கை கொள்கிறோம். ஏன் நமக்கு நன்று என்றால், முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை நாம் நம்பிக்கை கொண்டால் சொர்க்கத்தை அடையலாம். நீங்கள் அவரை நிராகரித்து விட்டால் இறைவனுக்கு ஒன்றும் குறைந்து விடுவதில்லை. ஏனென்றால் வானங்களிலும் பூமியிலும் அனைத்தும் நிச்சயமாக அல்லாஹ்விற்குரியது. அல்லாஹ் நிச்சயமாக உண்மை இறைவன், நன்கறிந்தவன், ஞானமிக்கவன் இறைவன். முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை நிராகரித்து விட்டால் அல்லாஹ்விற்கு ஒன்றும் குறைவதில்லை. ஏனென்றால் அல்லாஹ் நம்மளை தண்டிப்பான், நரகத்தில் போடுவான். முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பின்பற்றவில்லை என்றால் அல்லாஹ் தண்டிப்பான்.
அல்லாஹ் இந்த பூமியில் உண்மையான இறைவன், அவன் ஞானமிக்கவன், கல்வியுடையவன். அது மட்டுமில்லை, முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கொடுத்த சிறப்பு என்றால், மறுமை நாளில் அனைவரும் சூரியன் தலைக்கு மேல் இருக்கும்போது அனைவரும் அவர்களுடைய பாவத்திற்கு ஏற்ப வேர்வையில் முழுங்கிக் கொண்டிருப்பார். அப்பொழுது அனைவரும் ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களிடம் ஓடி வந்து கேட்பார்கள், ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களே, நீங்கள் அல்லாஹ்விடம் கேளுங்கள், கேள்வி கணக்கு ஆரம்பிக்கும் என்று. ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் கூறினார்கள், என்னால் முடியாது என்று. கடைசியாக முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் வந்து கேட்கும் போதுதான் முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அல்லாஹ்விடம் நமக்காக துவா செய்வார்கள். அதற்கு பிறகுதான் முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் துவாவை ஏற்றுக்கொண்டு அல்லாஹ் கேள்வி கணக்கு ஆரம்பிப்பான். முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நபி ஆக்குவதற்கு முன்பு மக்கள் எப்படி இருந்தார்கள் என்றால், சிலை வணங்கிகளாக, மது, விபச்சாரம், வட்டி, அநீதி இதையெல்லாம் கடைபிடிப்பவராக இருந்தார். முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்த பிறகுதான் அனைவரும் இதையெல்லாம் விட்டுவிட்டு நபியிடம் வந்து இஸ்லாத்தை ஏற்றினார். அது மட்டும் இல்லை, முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை அனுப்பி முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அழைத்து வரும்படி கட்டளையிட்டார். அந்த பயணம்தான் மெஹராஜ் பயணமாகும். இந்த பயணத்தில் தான் அல்லாஹ் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு 50 வேளை தொழுகையை கடைபிடிக்க வேண்டும் என்று கூறினார். இவ்வாறு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த 50 வேளை தொழுகையை கொண்டு வரும்போது அதற்கு பிறகுதான் அனைவரும் குறைத்து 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 5 வேளை தொழுகை வந்தது. இந்த 5 வேளை தொழுகை நாம் ஒரு நாளைக்கு கடைபிடித்தால் 50 வேளை தொழுகையின் நன்மை கிடைக்கும். இவ்வாறு நாம் ஒரு ஒரு வாரமும் ஒரு ஒரு பயான் சொல்லப்படும். அடுத்த வாரம் இதே மாதிரி வேற பயான் சொல்லப்படும். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.